வணக்கம் நண்பர்களே, Sitrula YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நாம் மாட்டுப்பட்டி டேம் பார்த்துட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா Echo Point அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்புறம் Kundala Dam, இது ரெண்டையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதை பாருங்க, இது ரொம்ப ஷூட்டிங் எடுக்கிறது ஆனது.
ஆ அருமையாக இருக்குது இந்த ஷூட்டிங்.
இந்த நடந்து பாருங்க.
ஆ யானை போயிருக்க?
அந்த இடத்துல நீங்க போயிருக்கு அந்த யானை.
ஓ, இந்த மாதிரி யானை அப்படி நடந்து போயிருக்கான் அப்படியே. இது ஃபுல்லாக ஷூட்டிங், எல்லாமே ஷூட்டிங் பாயிண்ட் தானே? ஆ, எல்லாமே ஷூட்டிங் பாயிண்ட் இருக்குது மூணாரில் உள்ள ஷூட்டிங் பாயிண்ட். இப்போ போகிற வழியெலாம் பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேட்டு பசுமையாக இருக்குது. இப்போ நம்ம போகிற வழி பூரா ஷூட்டிங் பாயிண்ட். இங்கே நிறையா பேர் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிளேஸ் எல்லாம் பார்த்துட்டு ரெண்டு பக்கமும் நிறைய பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்து இயற்கை உண்மைக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பச்சை பசேர்னு இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்குது. அருமையான பிளேஸு மூணாறு. இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னாக்கா Echo Point அங்கே போகிறோம். மொதல் போயிட்டு அதுக்கடுத்து குண்டலா டேம் போவோம்.
போகிற வழியில் அவ்வளோ அருமையான பிளேசஸ் எல்லாம் இருக்குது. அதில் நிறையா டூரிஸ்ட் வந்து ஊடால நின்று அந்த ஷூட்டிங் பிளேஸு, அந்த இயற்கையான பகுதியெல்லாம் பார்த்துட்டு அங்கே நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த மாதிரி லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ பாருங்களேன், சைடில் நிறைய பேர் அந்த மாதிரி நின்று பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து Echo Point. இந்த எக்கோ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். அந்த எக்கோ பாயிண்ட்னா என்ன அப்படின்னா, இங்கேயும் போட்டிங் நடக்குது. இந்த எக்கோ பாயிண்ட்டுக்கு காரணம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் இந்த இடத்துல இருந்து சத்தம் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது வந்து திரும்பவும் எக்கோ அடிக்கும். அதனால் நிறைய பேர் வந்து இங்கே ச சத்தம் போடுவாங்க. என்ன உங்கள் பேர் சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க. அது சொன்னமாக்கா திரும்பவும் எக்கோ அடிக்குமா. அதனால தான் இந்த இடத்துக்கு பேர் Echo Point அப்படின்னு வச்சுருக்காங்க. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இல்லை சும்மா ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஒரு பத்து ரூபா வாங்கிக்கிறாங்க. பத்து ரூபா வாங்கிட்டு நம்ம உள்ளே விட்டுறாங்க. உள்ளே விட்டோம்னா இங்கே போட்டிங் வசதியும் இருக்குது. நீங்கள் போட்டிங் போகணும் அப்படின்னா பெடல் போட்டிங் போகணுன்னு நினச்சிங்கனாக்கா அந்த பெடல் போட்டிங் நீங்கள் போகலாம். இந்த வாட்ரு வந்தது என்னென்னாக்கா Kundala Dam இருக்கு இல்லையா, அதோடைய வாட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க அது. ஸோ அதுதான் நம்ம இங்கே வந்திருக்கோம். நம்ம எக்கோ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்கேயுமே நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த இதை இயற்கையை பார்த்துட்டு இந்த சத்தம் போட்டு எக்கோ அடிக்கிறத வந்து கேட்டுட்டு இங்கே தான் போகிறாங்க. இது ஒரு ஒரு டூரிஸ்ட் பாயிண்ட்டு. மூணாரில் வந்து one of the tourist point வந்து இந்த Echo Point. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். அவங்க
மேலே இருக்குது மாட்டுப்பட்டி டேமோட எக்ஸ்டென்ஷன் தான் இதே வந்து Echo Point அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக அந்த மாட்டுப்பட்டி டேமு தண்ணி நிற்கக்கூடிய இடம். அது ஃபுல்லாக பாருங்களேன், ஃபுல்லாக பெரிய பெரிய மரங்களாக பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க, அருமையாக என்ன ஃபுல்லாகவே பச்சை பசேன்னு இருக்கு Echo Point.
இங்கே பாருங்களேன், மூணு பொண்ணுங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இங்கே அந்த ஃபோட்டோ எடுத்து அது நிறையா பேர் என்ஜாய் பண்ணாங்க. வந்தாலே ஃபோட்டோ வீடியோஸு நிறையா பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு குரூப் தான் இந்த மூணு பேரும் அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அவங்க பக்கத்தில் பையங்களும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எக்கோ பாயிண்ட்னால நிறைய பேர் கத்துறாங்க பாருங்களேன்.
எக்கோ பாயிண்ட் மூணாறு பக்கத்தில் மாட்டுப்பட்டி டேம் இருக்குல்ல, அந்த மாட்டுப்பட்டி டேம் வந்துட்டு அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போனோமாக்கு இது Echo Point அப்படின்னு சொல்கிறாங்க. எக்கோ பாயிண்ட்னா பேச நம்ம இங்கே கத்துனமாக்க அந்த எக்கோ வரும்னு நினைக்கிறேன். அதனால தான் Echo Point அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் நிறையா இருக்காங்க எக்கோ பாயிண்ட்டில். இங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே போட்டிங் நடக்குது வேறு, சின்ன சின்ன போட்டிங் நடக்குது. இது Echo Point ஃபுல்லாகவே Echo Point தான். இது சத்தம் பண்ணமாக்க எக்கோ வர்றதுனால இதுக்கு ஒரு Echo Point வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது நிறைய பேர் வந்து இங்கே ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, நிறையா ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க.
அந்த எக்கோ பாயிண்ட்டை பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா Kundala Dam அதையும் நம்ம பார்க்க போகிறோம். போகிற வழியில் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ அருமையான டீ எஸ்டேட்டு, ஏகப்பட்ட டீ எஸ்டேட்டு, அந்த பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய பிளேசஸ்ஸு எல்லாமே பார்த்துட்டே வாங்க. இயற்கை அவ்வளோ அருமையானது, அழகானது, அதை பார்த்துக்கிட்டே வாங்க.
அங்கே பாருங்கள், வீடு தெரியுது இல்லையா? இது என்னென்னா ஒரு யூனிட், அதாவது தேயிலை தோட்டத்தில் வந்து ஒரு யூனிட் யூனிட்டாக இருக்குமா. அதில் அங்கேயே வீடெல்லாம் கட்டி கொடுத்துருவாங்களாம். அங்கேயே தங்கியிருக்கணும். அங்கே அந்த இப்போ தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு அங்கேயே வீடு கொடுத்து தங்க வச்சுருவாங்க. அந்த மாதிரி அதுக்குன்னு வீடெல்லாம் இருக்கும். அது வந்து அந்த முதலாளிக்கு சொந்தமான வீடு. இவங்க தங்கிட்டு வேலை பார்த்துட்டு சம்பளம் வாங்கிட்டு அங்கேயே தங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி பிளேஸ் தான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
குண்டலையா? ஆ, குண்டலை டேம், இங்கே குண்டலா டேம். இது இப்போத்தே முளைக்குது. ஏனே செடி இப்போத்தே முளைக்குதுன்றியா?
ஏன்னா ஆமாம், இப்போ வச்சு ஒரு ஆறு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆயிடுச்சு.
இப்போத்தே வச்சுருக்காங்க. ஓ, இது வந்து இப்போ புதுசாக வச்சுருக்காங்க இந்த தேயிலை. சின்ன இது எல்லப்பட்டி எஸ்டேட்டு. மூணாறுலேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி எல்லப்பட்டின்னு ஒரு எஸ்டேட் இருக்கு. அது எல்லப்பட்டி.
அங்கே பாருங்கள், எவ்வளோ ரம்மியமான எவ்வளோ அழகான இயற்கை. அப்பா பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க தேயிலை தோட்டங்களா, சூப்பர்.
இங்கே பாருங்களேன், மலை மலையாக, சின்ன மலை பெரிய மலை, மலை மலையாக இருக்குது. அது ஃபுல்லாக பாருங்கள், இந்த இயற்கையில் வந்து பச்சை பசேன்னு சூழ்ந்த மாதிரி ஒரு அவ்வளோ ரம்மியமான அழகான பிளேஸு. நல்லா கூர்ந்து கவனிங்க இல்லையா, அவ்வளோ என்ஜாய் பண்ணலாம். அப்படி ஒரு ஒரு முக்கியமான பிளேஸு மூணாறு. உண்மைக்கு அருமையான பிளேஸ். நல்லா கூர்ந்து கவனிங்க. ஸோ மேலோட்டமாக பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய இயற்கையோட அழகு அவ்வளோ தெரிஞ்சிருக்காது. நீங்கள் நல்லா கூர்ந்து ஒவ்வொன்றையும் கவனிச்சிங்கனாக்கும் சூப்பராக இருக்குது. அந்த பிளேஸாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக பார்த்து வந்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா கூர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. குண்டலா டேம் வந்து விட்டோம். நிறையா டேம்ஸ் இருக்குது, நிறையா ஏகப்பட்ட டேம். அப்போ பார்த்தோம்ல ஏற்கனவே மாடு மாட்டுப்பட்டி டேம் பார்த்தோம். இப்போ குண்டலா டேம் வந்திருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். P H E project Sethu Parvathipuram dam. இது வந்து Sethu Parvathipuram dam. Open on twenty fifth year of the highness of Sri Chitra. இதுதான் டேமு. அதை வந்து Kundala dam, Pallivasal hydro electric project. இங்கே நம்ம எங்கே வந்திருக்கோம்னா குண்டலா டேம் வந்திருக்கோம். இதுதான் குண்டலா டேமு. இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். குண்டலா டேம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. குண்டலா டேம் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இங்கே குண்டலா டேமு தண்ணிலாம் இல்லை, எல்லா தண்ணியும் போயிடுச்சு. இப்போ போய்கிட்டு வேறு இருக்குது குண்டலா டேமில்.
தண்ணி திறந்து விட்ருக்காங்க. இது ஃபுல்லாக குண்டலா டேம் தான். தண்ணி பிடிப்பு பகுதி குண்டலா டேம். இது வந்து சற்றை வந்து அடைக்கிறதுக்கும் திறக்கிறதுக்கும் இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க குண்டலா டேம்.
கல்யாணம் முடிச்சிட்டானா? பஸ் முடிச்சிட்டா முடிச்சிட்டானா? கனவுல ஒரு வருஷம்டா இன்னும் சொல்ல முடியாது. இவங்களுக்குள்ள
இது பூரா சற்று அடைக்கிறதுக்காக இது ஃபுல்லாக சற்றை அடைச்சி ஏற்றி இறக்கிறதுக்காக. இங்கே தண்ணி இல்லாதனால போட்டிங் கிடையாது. இங்கே அங்கே போட்டெலாம் நிறையா வச்சுருக்காங்க. இங்கே தண்ணி இல்லை. தண்ணி வாங்க, தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. அதனால் தண்ணி இல்லாதனால போட்டிங்லாம் இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா போட் எடுத்துப்பாங்க. இருந்த தண்ணியுமே க குண்டலா டேமில் கொஞ்சோண்டு தண்ணி போகுது பாருங்களேன். இந்த அது அந்த கண்ணுலேருந்து தனியாக தண்ணி போகுது. இதுதான் குண்டலா டேம் பகுதி. இயற்கை பாருங்க. இங்கிட்டு வெயில் அடிக்குது, கரெக்டாக தெரியுமான்னு தெரியல உங்களுக்கு. குண்டலா குண்டலா டேம் எங்கே இருக்குன்னா மூணாறுக்கு டூர் வந்தீங்கன்னாக்க இது one of the tourist place Kundala dam.
இந்த குண்டலா அணை வந்து மூணாரில் உள்ள ஒரு சுற்றுலா தலம். இது கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் உள்ளது. மூணாருக்கு அருகில் உள்ள ஒரு அழகான ஏரி பகுதி தான் இந்த குண்டலா டேம். இங்கே படகு சவாரி, பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் இருக்குது. இப்போ வந்து தண்ணி இல்லாதனால படகு சவாரி இல்லை இப்போ ரீசெண்டாக. குண்டலா அணை வந்து மூணாருக்கு அருகில் உள்ள ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலம். இந்த அணை வந்து பள்ளிவாசல் நீர்மின் திட்டத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு கட்டப்பட்டது இந்த குண்டலா அணை. சேது பார்வதி அணை என்றும் அழைக்கப்படுகிறது. ரெண்டு பேர் இதுக்கு குண்டலா அணைன்னு சொல்லுவாங்க, சேது பார்வதி அணை என்றும் சொல்லுவாங்க. இது ஆசியாவின் முதல் ஆர்ச் அணை என்றும் கூறப்படுகிறது.
தனியாக வந்திருக்காங்க. இந்த குரங்கு குட்டி மட்டும் தனியாக வந்திருக்கு. ஓகே,
குரங்கை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அது சட்டே பண்ண மாட்டேங்குது. அது வேறு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கு, நம்மளை பார்க்கவே மாட்டேது பாருங்களேன்.
இந்த சைடு, இந்த சைடு.
இந்த அணை மேலே வந்து ஒரு பஸ்ஸு வந்துகிட்டு இருக்குது. இந்த பஸ்ஸு வந்ததுனால நம்ம வந்து ஈஸியாக நடக்க முடியாது, ஓரத்தில் ஒதுங்கிக்கிறணும். ஏன்னா அவ்வளோ சின்ன இடம். நீங்கள் அந்த ஒரு பஸ்ஸு வருது, அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த குண்டலா அணையின் சிறப்புகள் என்ன அப்படின்னா, இது ஒரு சுற்றுலாத்தலம். அதனால் குண்டலா அணை வந்து மூணாருக்கு ஒரு சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பிரபலமான இடம் அப்படின்னு சொல்லலாம். குண்டலா அணை வந்து பசுமையான மலைகள் மற்றும் இயற்கையின் அழகிய காட்சிகளை கொண்டுள்ளது. இந்த அணை வந்து மாட்டுப்பட்டி பஞ்சாயத்தில் உள்ள முத்திராபுலா ஆற்றின் மீது கட்டப்பட்டுள்ள கொத்து ஈர்ப்பு அணை என்றும் இதை சொல்லலாம். நண்பர்களே, இந்த குண்டலா அணையை பார்த்து முடிச்சுட்டு அடுத்து நம்ம எங்கே போகிறோம், டாப் ஸ்டேஷன்ஸ் போக போகிறோம். டாப் ஸ்டேஷன் அப்படின்னா என்ன மீனிங்னா, அந்த இடத்துலேருந்து நம்ம பார்த்தோமாக்கும் கம்பம் தேனியெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் டாப் ஸ்டேஷன். அங்கே தான் அடுத்து நம்ம போக போகிறோம். வாங்க அங்கே போகலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்தது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.